நீங்கள் 2000 கோடி விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்கிறத நம்புறதுக்கு நம்ம என்ன அவ்வளோ கேனேனா? வெளிப்படையாக அவரே சொல்லியிருக்காரு, நான் பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன். பிரபாகரன் பிள்ளைன்னு சொல்கிறீங்க, பிரபாகரனை உச்சபட்சமாக கேவலப்படுத்துவதே நீங்கள் தான். நேற்று ஹிந்து கடவுளை குறித்து இழிவாக பேசுறது, இன்றைக்கி இந்து கடவுளை தூக்கி பேசுறது. நேற்று இஸ்லாமியரை கேவலப்படுத்துறது, இன்றைக்கி இஸ்லாமியரை தூக்கி பேசுறது. உன் ஜௌரியத்துக்கு எல்லாத்தையும் மாற்றி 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 பேசுறது. இன்றைக்கி அரசியல் சூப்பர் ஸ்டார். வரக்கூடிய 2026 3% ஓட்டை தாண்ட மாட்டார். அவரை தாண்டிட்டேன்னா நம்ம இதே சேனலில் உட்காந்து பேசுவோம். சங்கின்னு சொன்னால் செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொல்லிவிட்டு, சங்கினா சகத்தோழன், கரெக்டுங்களா? ஆயிடுச்சா? சுடுகாட்டில் வந்து வெற்றிடம் இருக்குது, போய் படுத்துக்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களும் ஆமாம் வெற்றிடம் இருக்குன்னா அப்போ நீங்கள் போய் படுத்துக்க போகிறீங்களா? தம்பி, கூடாரம் காலி ஆகிறதுக்கெல்லாம் முக்கியம் கிடையாது. அதை வச்சு வரக்கூடிய திரள் நிதி காலி ஆகுது. இவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் எங்கே நடக்குது தெரியுமா? KK நகரில் நடு ரோடை பிளாக் பண்ணி, மக்கள் போகிற ரோடை பிளாக் பண்ணி சேரை போட்டு ஸ்டேஜ் போட்டு உட்காந்துட்டாங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது என்னன்னு சொல்லுவீங்க? யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறா? மக்களுக்காக வாங்குறது பணம் படைச்சவன்ட்ட காசு வாங்குறது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு கடந்த ஒரு மாசமாவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறைய பேர் அந்த கட்சியிலிருந்து விலகிக்கிட்டு இருக்காங்க. நேற்று கூட நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட செயலாளர் கூண்டோட ஒரு 100க்கும் மேற்பட்டவர் வந்து கட்சியிலிருந்து வெளியேறியிருக்காங்க. ஆனா சீமான் அவர்கள் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பார்க்கல. அவர் வந்து தொடர்ந்து விஜயை டார்கெட் பண்றதே வேலையை வச்சிருக்காரு. சமீபத்தில் கூட சொல்லியிருக்காரு, நான் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? சீமான் வந்து இப்ப சரியான பாதையில தான் போறாரா?
திருட்டு வேலை ஒன்று தான் பார்க்காம இருந்தோம், இப்போ அடுத்தவனுடைய பட்டத்தையும் திருட்டுற வேலை பார்க்குறீங்களான்னு கமெண்ட் எல்லாம் பார்த்தேன் நான். நீங்கள் அரசியல் சூப்பர் ஸ்டார்னு உங்களை வந்து சொல்வதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு உங்க இருக்கணும். ரஜினி வந்து சினிமா சூப்பர் ஸ்டார்னால் நிரூபிச்சிட்டார். அவர் சூப்பர் ஸ்டார்ன்றதை நிரூபிச்சிட்டாரு. இந்த நொடி வரைக்கும் நிரூபிச்சுட்டு இருக்கிறாரு. நீங்கள் என்ன நிரூபிச்சிங்க? 15 வருஷமாக நான் களத்தில் இருக்கிறேன்னு சொன்னாக்கா, ஒரு ஆஸ்பத்திரியில் 15 வருஷமாக வந்து டாக்டராக இருந்தால் பரவாயில்ல, பேஷண்ட்டாக இருக்கிறதெல்லாம் ஒரு சேலஞ்ச், ஒரு பெரிய விஷயமா? நீங்கள் ஒரு பேஷண்ட் மாதிரி 15 வருஷமாக எதையுமே செய்யலை. நான் இத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கிட்டேன், அத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கிட்டேன்னா கிணறை தாண்டணும்னு போட்டி வச்சாக்கா முக்கால் கிணறு தாண்டிட்டனாலும் நீங்கள் உள்ளே தான் விழுவீங்க. முழுசாக தாண்டி வரணும். அப்போது ஒரு எம்எல்ஏ கூட நீங்கள் ஆகலை இது வரைக்கும். ஆகாமல் நீங்கள் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டாரு, அதை தாண்டி வந்து அப்பப்போக்கு what bro. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கேன் வாயிலன்னு சொல்லுவார். இப்போ வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் பேச ஆரம்பிச்சிட்டாரு. What bro, love you bro, இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இதில் 2000 கோடி வந்து எனக்கு கொடுத்தாங்க. எப்படி நீங்கள் 200 கோடி விட்டுட்டு வந்ததை தூக்கி பெருசாக பேசுகிறீங்க, 2000 கோடி நான் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்கா இப்போவும் உன்னை பெருசாக யாராவது பேசணும்னு ஆசைப்பட்றீங்க நீங்கள், கரெக்டுங்களா? நீங்கள் 2000 கோடி விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்கிறத நம்புறதுக்கு நம்ம என்ன அவ்வளோ கேனேனா?
நீங்கள் சுந்தர்சிக்கு ஃபோன் போட்டு தம்பி 1 லட்சம் கொடுறா, தம்பி 50,000 கொடுறான்னு ஒவ்வொருத்தர்கிட்டே கேட்பேன்னுவீங்க. வெளிப்படையாக அவரே சொல்லியிருக்காரு நான் பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன்ட்டு. இப்படி சொல்லக்கூடிய ஆளுக்கு 2000 கோடி கொடுத்தாக்கா 2000 கோடி அந்த சொல்லுவாங்க 1 கோடி பே அப்படின்ட்டு அந்த மாதிரி 2000 கோடியை வாங்கிட்டு கம்முன்னு போவாரா? இல்லை இவர் வந்து நான் கொண்ட கொள்கைக்காக விட்டுட்டு வருவேன்னு சொல்லுவாரா? கொள்கைக்காக விட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா கொள்கையை பற்றி உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும். பிரபாகரன் பிள்ளைன்னு சொல்கிறீங்க, பிரபாகரனை உச்சபட்சமாக கேவலப்படுத்துவதே நீங்கள் தான். ஏன்னா அதே மேடையில் என்ன வார்த்தையை பயன்படுத்தின ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கல்ல. ஏன்னா நான் வந்து ரஜினி சந்திக்கிறதும் சந்திக்காதும் அதை பற்றி பேசுறதும் உங்கள்கிட்ட சொல்லணுமா, அது அவ்வளோ என்ன அவசியம் இருக்குதான்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. புரியுதுங்களா? அப்போது அவ்வளோ பெண்கள் நிறைந்திருக்க அந்த கூட்டத்தில் ஒரு கெட்ட வார்த்தையை பொது மேடைகளில் நீங்கள் பயன்படுத்துறீங்கனாக்கா, போன 27 அக்டோபர் 27 மாநாடு, இந்த 27க்குள்ளே வந்து இந்த ஒத்த நொடியில் தான் சித்தம் கலங்கிடுச்சுன்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி வந்து மொத்தமாக பித்தம் கலங்கின மாதிரி இப்படி என்ன பேசுகிறோன்ற ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறீங்களே, பிரபாகரன் இதை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா? நீங்கள் இவர் சொல்லக்கூடிய பொய்களை புத்தகமாக போட்டாக்கா 100 புத்தகம் போடலாம், 1000 பேஜோட கரெக்டுங்களா? அவ்வளோ பொய்யை சொல்லி வச்சுருக்கிறீங்க. நான் பிரபாகரனோடு இருந்தேன் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அங்கே இருந்த நபர்களுக்கு தெரியும். பல நபர்கள் இப்போ இல்லை உயிரோட, பல நபர்கள் சாட்சி சொல்ல பேசாமல் மௌனமாக இருக்காருன்னு சொல்கிறீங்க. அதே மேடையில் காளியம்மாள் சம்பவம் பண்ணுது உங்களை. 10 நிமிஷம் படம் எடுக்க போயிட்டு பிரபாகரனை பார்த்துட்டு வந்து இவ்வளோ பேச்சான்ற மாதிரி அந்த அம்மா பேச்சு. உடனே அப்படி கிடையாது, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு. இப்போது சமகாலத்தில் இப்போ உயிரோடு இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் பிரபாகரனோடு ஒரு மாதம் காலம் அந்த இராணுவ உடை அணிந்து பிரபாகரனோடே இருந்தார். அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அப்போது உங்களை குறித்து ஒரு மாதம் இருந்த வைகோட்டை ஒரு வார்த்தை கூட சொல்லலை, புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ அப்பட்டமான பொய். ஏன்னா வைகோ ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், பிரபாகரனை இவர் சந்திக்கவே கிடையாது, இந்த AK-47 PK-47 அளந்து விடுறதும் கிடையாது, இந்த ஆமக்கறி அளந்து விடுறது, நாங்கள் ஒன்றா புகைப்படம் எடுத்துக்கிட்டோம், நான் சாப்பிட்றத வந்து பின்னாடி இருந்து ஒருத்தவங்க நோட்ஸ் எடுப்பாங்க. இப்போ வைகோ சாப்பிட்றத நோட்ஸ் எடுத்துக்கணுமா இல்லையா? அப்போ அப்படி ஒரு சம்பவமே வைகோவுக்கு நடக்கலைன்னும் பொழுது அப்போ எவ்வளோ அப்பட்டமான பொய். வரலாற்றில் நல்ல வேலைக்கு இவர் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பிறந்தான்னு வச்சுங்களேன், சுபாஷ் சந்திர போஸ்க்கே சுடுறதுக்கு நான் தான் சொல்லிக் கொடுத்தேன், காந்திக்கு நான் தான் எப்படி போராடணும்னு சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி ஒரு அடி அடிச்சிருப்பாப்புல. ஸோ அரசியல் புரிதல் என்பது இல்லாமல் என்ன பொது வழியில் பேசணுன்றது இல்லாமல் விஜய் அவர்கள் மாணவ பிள்ளையில படிங்கிறாரு. அரசியலை கற்றுக்கொள், அரசியலை பகிர்ந்து கொண்டு அரசியலுக்குள்ளே வாங்கல், அதை ஒரு துறையாக தேர்ந்தெடுன்றார். இவர் படிப்பு வரலையா விட்டுரு, என் பிள்ளைய ஸ்கூல்லேயே சேர்க்கல, மொதல் பையா புள்ள கான்வெண்ட்டில் படிக்குது. நான் காலேஜுக்கு போகும்போது எத்தனை லிட்டர் கல் குடிப்பேன் தெரியுமா? 2லேருந்து 2-3 லிட்டர் நான் குடிப்பேன். என்ன அளவுக்கு எவனும் குடிக்க முடியாது, பிள்ளைங்களை குடிக்க சொல்கிறேன். மூணாவது சினிமாவை நான் துறையாக தேர்ந்தெடுத்தேன். வருமானம் இருந்தால் பார்ப்பேன், இல்லையா விட்டுட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சி பொழைச்சிப்பேன். எப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சி இது ஒரு அரசியல் தலைவனுக்கான பண்பாக நீங்கள் பார்க்கணும். ஏன் அவருடைய கூடாரம் காலியாகுதுன்னா விஜய் வந்ததால் மட்டும் கிடையாது. இப்போ இவருக்கு ஏன் இவ்வளோ ஓட்டு வந்ததுனாக்கா, திமுக அதிமுக மீது வெறுப்பு கொண்ட நபர்கள் வந்து வேற வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் தமிழ் தேசியத்தை ஒன்று புதுசாக பேசும்பொழுது மக்கள் சரி தன்னிச்சையாக வந்து சரி இங்கே போட்டுருவோம், அங்கே போகிறதுக்கு இங்கே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாங்க. இப்போது இவருடைய கூடாரம் காலி ஆகுதுனாக்கா ஒட்டுமொத்தமாக இவர் பேசக்கூடிய பேச்சு, செயல்முறை, ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு தெளிவான நேர்கொண்ட பார்வை கிடையாது. ஒரு கொள்கைன்னா அதில் நிற்கணும். நேற்று இந்து கடவுளை குறித்து இழிவாக பேசுறது, இன்றைக்கி இந்து கடவுளை தூக்கி பேசுறது. நேற்று இஸ்லாமியரை கேவலப்படுத்துறது, இன்றைக்கி இஸ்லாமியரை தூக்கி பேசுறது. உன் ஜௌரியத்துக்கு எல்லாத்தையும் மாற்றி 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 பேசுறது. இன்றைக்கி அரசியல் சூப்பர் ஸ்டார் 2000 கோடி கொடுத்தாங்க, நாளைக்கு என்ன வரும்? ஒரே பதட்டமாகவே இருக்கும். ரஜினிக்கெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? பாவி ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு என்னென்ன கதை சொல்ல போகிறானோ அப்படின்ற ஒரு பதட்டத்திலே அவர் சுற்றுவார். அப்படி இருக்கும்பொழுது இந்த நிலைப்பாடை வந்து சீமானை இனி பெரிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுமான்னு ஏற்றுக்கொள்ளாது. வரக்கூடிய 2026 3% ஓட்டை தாண்ட மாட்டார். அவரை தாண்டிட்டேன்னா நம்ம இதே சேனலில் உட்காந்து பேசுவோம்.
சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க நாம் தமிழர் கட்சி வந்து கூடாரம் வந்து காலியாகிறது அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, இங்கே உள்ள ஊடகங்கள் தான் அப்படி பிம்பத்தை கட்டமைக்குது, விஜய் வந்ததுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி கூடாரமே காலியாகுது அப்படிங்கிறத வந்து திட்டமிட்டு இவங்க பரப்புறாங்க அப்படின்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கூடாரம் காலியாகிறது கிடையாது, முதல்ல அவருடைய இமேஜ் காலியாயிருச்சு. அவர் பேச பேச அவருக்கு தெரியாமல் அவரே குழி தோண்டிகிட்டே இருக்கிறாரு. புரியுதுங்களா? அவருடைய அரசியல் வாழ்க்கை காலியாயிருச்சு. குறிப்பாக வந்து அவருக்கு வர வேண்டிய திரள் நிதியெல்லாம் காலியாகுது அடுத்து. அப்படின்னும் பொழுது ஒரு ஆளுக்கு ஒரு பதட்டம் வருது. இந்த பதட்டம் வராட்டி பொது மேடைகளில் ஆபாச சொற்களை பயன்படுத்துவீங்களா நீங்கள்?
பொது மேடையில இல்லாம பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும் பொழுது கூட ஒருமையில பேசுறாரு. அவர் வந்து அசிங்கமான வார்த்தையை பேச வர்றாரு. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்க கட்டுப்படுத்திடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களும் நடக்குது.
ஆமாம், இதை தாண்டி எல்லாத்தையும் வாடா வாடா போடா அன்பின் மிகுதியில் கூப்பிட்றேன்ற, நானும் அன்பின் மிகுதியில் வாடா டே அப்படின்னு கூப்பிட்டேன், நீ ஒத்துப்பியா? எல்லாத்துக்கும் இவர் அண்ணன், கரெக்டுங்களா? யாரை எடுத்துக்கிட்டாலும் அண்ணன் சொல்கிறேன் அண்ணன் சொல்கிறேன். நொன்னேன்றது நாங்கள் சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. எனக்கு நீ அண்ணனா மாமனா மச்சானான்றது நான் தானே முடிவு பண்ணணும். எல்லாத்துக்கும் அண்ணன் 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 அண்ணன்ட்டு இவரா, அதாவது அண்ணாதுரையே அண்ணான்னு சொன்னாங்கன்ற மாதிரி, புரியுதுங்களா? ஈவேரா வந்து பெரியார்னு சொன்ன மாதிரி இவரை வந்து அண்ணன் அப்படின்ற ஒரு விஷயத்துல கட்டமைக்கணும்னு பார்க்குறாரு. அது நடக்காது. நீங்கள் வந்து இப்படி மூர்க்கத்தனமாக என்னைக்கு நீங்கள் நடந்து கொள்ள ஆரம்பிச்சிருங்களோ அன்னைக்கே வந்து உங்களுடைய கூடாரம் காலியாகி கொண்டே இருக்கிறது. நீங்கள் வேணால் சொல்லலாம் ஆகலை ஆகலை ஆகலைன்ட்டு 15 வருஷமாக சொல்கிறீங்கல்ல, ஒரு நாள் அந்த மாதிரி வந்து நீங்களாக சொல்ல வேண்டியதுதான். உனக்கு என்னப்பா, என்ன வேணால் பேசலாம்.
15 வருடமா ஆனால் அவங்களோட ஓட்டு சதவீதம் அதிகரிச்சு தானே வந்துகிட்டு இருக்கு.
அதுதான் தம்பி,
எந்த எலெக்ஷனாக இருந்தாலும், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், தொடர்ந்து அதிகரிச்சு தானே இருக்கு.
என்ன பிரயோஜனம்?
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றோம். இங்கே இருக்கிற ஏற்கனவே இருந்த கட்சியெல்லாம் எங்கே ஆட்சி பிடிச்சிருக்காங்களா, இல்லை அவங்களோட ஓட்டு சதவீதம் தான் வளர்ந்துருக்கான்னு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இது bjp யாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள்லாம் இருக்கட்டும், தேசிய கட்சியாக இருந்தால் காங்கிரஸ் கட்சியாக கூட இருக்கட்டும், அவங்களெல்லாம் எந்த அளவுக்கு இருக்காங்க, நாங்கள் வளர்ந்துட்டு தானே இருக்கோம் தனியாக இருந்தாலும் அப்படின்றாங்க.
26 எம்எல்ஏ இருக்குது காங்கிரஸுக்கு.
அவங்க அவங்க கூட்டணி வச்சு வளர்ந்தாங்க அப்படின்றாங்க. திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்காங்க, அதனால அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்றாங்க.
சரி, அப்போ நீ என்ன சொல்ல வருவே? கடைசி வரைக்கும் வளர மாட்டேன்னு சொல்கிறியா?
இல்லை, நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
எங்கேப்பா நேற்று பிறந்த புள்ள பெருசாகி வயசுக்கு வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தா கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க போல் இருக்கு. கடைசி வரைக்கும் நீ வளர்றேன் வளர்றேன்னு சொல்லி தவிர வளரவே இல்லை. வேணா கொஞ்சம் காம்பவுண்ட் குடிச்சு பாருங்கள், வளர்றீங்களான்னு பார்ப்போம்.
ஸோ இதனால தான் அவர் விஜய் வந்து ரொம்ப டார்கெட் பண்றாரு சார். இப்ப சமீபத்தில கூட நடந்த சம்பவத்துல ஒரு மாநாடு மாரி நடந்தது. அதுல விஜய் அவர்கள் வந்து எப்படி ரேம்ப் வாக் நடந்தாரோ, அந்த மாதிரி இவரும் நடக்கிறாரு. தொடர்ந்து விஜயவே டார்கெட் பண்றாரு. சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர வந்து திமுக தான் பின்னாடி இருந்து இயக்குது. விஜய நீங்க டார்கெட் பண்ணுங்கன்னு சொல்லுது. அப்படிங்கிற மாரி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இது உண்மைதானா சார்?
அவர் பச்சோந்தி கூட வந்து நிறம் மாறுறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குமோ என்னமோ தெரில. ஆனால் இவருடைய நிறமாற்றம்ன்றது வந்து எப்போ எப்படி மாறுதுன்னே கணிக்க முடியல. சங்கின்னு சொன்னால் செருப்பை கழட்டி அடிப்பேன்னு சொல்லிவிட்டு சங்கினா சகத்தோழன், கரெக்டுங்களா? ஆயிடுச்சா? சுடுகாட்டில் வந்து வெற்றிடம் இருக்குது போய் படுத்துக்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களும் ஆமாம் வெற்றிடம் இருக்குன்னா அப்போ நீங்கள் போய் படுத்துக்க போகிறீங்களா? கேள்வி கேட்பாங்கல்ல, அப்போ அதுக்கு பதில் சொல்லணும்ல. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து
சார் அது வந்து ஆனா அரசியல் ரீதியா தான் நாங்க அவர எதிர்க்கிறோம் அப்படின்றாங்க. அதான் அவர் அப்ப அரசியலுக்கு இல்ல. இப்போ அரசியல் இல்லாம அவர் திரைப்படத்துறையெல்லாம் பயணிக்கிறார். அதனால நாங்க அவர எதிர்க்கல அப்படின்றாங்க. அரசியலுக்கு வந்தா நாங்க கண்டிப்பா எதிர்ப்போம் அப்படின்றாங்க.
சரி அரசியலுக்கு வந்தால் நீங்கள் எதிர்க்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட ஆள் இருக்கணும்ல. ஆள் இல்லாத பொட்டல் காட்டில் போய் எதிர்ப்பனா எதிர்க்கிறது எங்கே நின்று எதிர்க்கணும்? சட்டமன்றத்துக்குள்ளே வந்து எதிர்த்து, சட்டமன்றத்துக்குள்ளே வந்து நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய வேலையை செய்ய அன்னைக்கு வந்து இந்த ஆட்சியாளருக்கு நெருக்கடி கொடுங்க. உங்களை தான் அதுக்கு அங்கீகாரமாக கொடுக்கலையே அவங்க தான். நீங்கள் எதிர்க்கிறனா எப்படி எதிர்க்கணும்னு விஷயம் இல்லை. அப்போ வந்து உங்களுடைய இலக்கு முதல் கொண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நடிகர்களை எதிர்ப்பது மட்டும்தானா? கமலஹாசனை எதிர்த்தது, ரஜினியை எதிர்த்தது, விஜயகாந்தை எதிர்த்தது, இப்போ விஜய் எதிர்க்கிறீங்க. ஏன்னா நீங்களும் நடிகர். ஸோ வந்து ஒரு நடிகர் வந்து இன்றைக்கி ஏற்கனவே நம்ம நடிகர் வந்து எப்படி எம்ஜிஆர் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருந்திருக்காங்க, எவ்வளோ பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறவன் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு, அதாவது ஒரு கோட்டை சின்னதாக்கணும், அதை விட வந்து பெரிய கோடு போடுவாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இவர் இவர்களை டார்கெட் செஞ்சு போகிறாரே தவிர அவருடைய இலக்கை டார்கெட் பண்ணி போகணும். இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, கற்பித்தல்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் பிரபாகரனை பற்றி பேசுகிறீங்க, ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் ஒழுக்கமாக நீங்கள் பேசுனீங்களா? குடிக்க சொல்கிறீங்க, சண்டை போட சொல்கிறீங்க, நெஞ்சு நிமித்திட்டு நடன்றீங்க. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார். ஏற்கனவே வந்து மாட்டுக்கறி தின்னுனாரு, இப்போ என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா? நாட்டுக்கோழியாக வளர்த்து விடுவேன், ரெண்டு முட்டையை திங்கிற, பாலை திங்கிற, வர்ற. புரிஞ்சுங்களா? இவர் சினிமா படத்தை பார்த்து பார்த்துட்டு அது மாதிரி இந்த ஒருத்தர் இப்போ சாப்பிட தெரியுமா, வெட்டக்கோழியாக காலையிலே அடித்து ஒரு செம்பு குழம்பு குடிச்சாக்கா காலைல எவ்வளோ தூக்கி போட்டு மிதிக்கணும்னு இருக்கும்ட்டு அந்த மாதிரியே பேசினாக்கா இது அரசியல் கட்சிங்க. கட்சின்றது ஒரு தலைவன்றது உங்களை பார்த்து ஒரு வசீகரம் ஏற்படணும், ஒரு ஈர்ப்பு ஏற்படணும், அந்த கொள்கையை பற்றின புரிதல் ஏற்படணும், அதை நோக்கி இளைஞர்கள் பின்பற்றணும். அங்கே வந்து ஆப்ஷன் இல்லைன்னு உங்களை தேடி வந்துட்டு நீங்கள் சரியில்லைன்னு உங்களை விட்டு விலகி போகிற அளவுக்கு தான் உங்கள் லட்சணம் இருக்கணும் பொழுது இதுக்கு மேலே அவரை பற்றி என்ன பேசுறது? பொது வழியில் தரங்கட்ட வார்த்தைகளை பேசுபவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு போட்டி போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கரெக்டுங்களா? அப்போ எப்படி உங்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியும்? கலைஞராவது நாடாவை வெளுத்து பாவாடையை தூக்கினாலும் நாசுக்கா பேசுவார், கரெக்டுங்களா? நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? அப்போ யாரோட நீங்கள் காம்படிஷன் போடுறீங்க? உங்களுடைய காம்படிஷன் விஜயோட கிடையாது. உங்களுடைய காம்படிஷன் முழுக்க முழுக்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட தான் போய்கிட்டு இருக்கே தவிர இவ்வளவு தான் விஜய், இதுக்கு மேலே நம்ம என்ன பேச, சாரி இவ்வளோ தான் சீமான், இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது?
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை தான் வந்து சீமான இந்த கட்டத்துக்கு தள்ளுதா சார்?
எப்படி?
விஜய் அவர்களோட அரசியல் வருகை தான் சீமான வந்து இந்த அளவுக்கான பேச வைக்கிறது, அவர ரொம்ப எதிர்த்து ரொம்ப கொச்சையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது. இதெல்லாம் அவரோட வருகை தான் இந்த கட்டத்துக்கு தள்ளியிருக்கா?
விஜயோட வருகை தள்ளியிருக்கான்றதை தாண்டி முதல்ல எதற்காக இவருடைய கூடாரம் காலி ஆகுச்சுன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்களேன்.
இவர் கூடாரம் முதல்ல சேர்ந்தது எப்படி சேர்ந்ததுனாக்கா, ஆப்ஷன் இல்லாமல் சேர்ந்த கூடாரம் இவருக்கு. எப்படி சிறுபான்மையை வந்து இந்த ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடாமல் அவங்கள வந்து இந்த சிறுபான்மை மக்கள் தவிர்த்துக்கிட்டு திமுகவுக்கு வழியே இல்லாமல் ஓட்டு போட்டாங்களோ அதுபோல் வேறு ஆப்ஷன் இல்லை. கமலஹாசன் வந்தார், இங்கிட்ட அங்கிட்டு பார்த்தாரு, கடைசியில் உதயநிதிக்கு முத்தம் கொடுத்துட்டு அங்கே போய் சேர்ந்துட்டார். புரியுதுங்களா? சரத்குமார் வந்தார், நானும் உச்சபட்ச நடிகராக இருக்கும்பொழுது தான் அரசியல் கட்சிக்கு வந்தனார், தூங்கி எஞ்சனார், கனவு கழிச்ச மாதிரி கட்சி கழிச்சிட்டு அவர் இந்த பக்கம் போயிட்டார். அப்போ யாருமே இல்லைன்னும் பொழுது இந்த மக்கள் வந்து இவர் பேசக்கூடியதை நம்பி இவர் பின்னாடி வந்து சரி ஓகே நம்ம பிசாசை நம்புறதை விட நம்ம வீட்டில் இருக்க குடிச்சாதான் கூட போகலாமே அப்படின்ற மாதிரி அப்படியே பழகி போடுறது தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. இப்போது விஜய் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு, அவர் எடுக்கக்கூடிய சொல்லக்கூடிய இதெல்லாம் தாண்டி ஒரு ஏற்கனவே அவருக்கு ஒரு வசீகரம் இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, அவன் வந்து எல்லா சித்தாந்தத்தையும் உள்வாங்கி தான் விஜய் பின்னாடி வரணுன்ற அவசியமே இங்கே இல்லை. அப்படி பார்த்தா 2 கோடி வாக்காளர்கள் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட எங்கள் கட்சிக்காரங்க இருக்காங்க திமுக சொல்லுது. 2 கோடி 15 பேர் எங்கள்கிட்ட உறுப்பினர் இருக்காங்கன்னு அதிமுக சொல்லுது. எல்லாரையும் எல்லாமே சித்தாந்தத்தை உள்வாங்கி வந்திருக்காங்கன்னா கிடையாது. ஒரு ஐடியாலஜிக்கலாக அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதை தாண்டி வந்து இவங்களுக்கு பிடிச்சி போய் ஓட்டு போகிறது தான். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கலாக வந்தாலுமே பெரும் கூட்டம் இவரை தேடி வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் கூடாரம் காலியானவொடனே என்ன பண்ண முடியும்? தம்பி, கூடாரம் காலி ஆகுன்றதுலாம் முக்கியம் கிடையாது. அதை வச்சு வரக்கூடிய திரள் நிதி காலி ஆகுது. எங்கே போவார் அண்ணன் பாவம்? பழையபடி இந்த 2000 கோடி கொடுக்குறாங்க இல்லை, அவன்கிட்ட வாங்கிட்டு கூட்டணிக்கு வர சொல்லுங்கள்.
சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 100 பேர் போனா கூட ஒரு கட்சின்னு இருந்தா ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கும். அதுல வந்து 100 பேர் போவான், 1000 பேர் வருவான் அப்படின்றாங்க.
போகட்டும் வரட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போகட்டும், நீங்கள் தேவைப்படா
இதுல எங்க கூடாரம் காலி ஆகுது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல சார்.
தெரியும், எலெக்ஷனில் தெரியும்ல, எலெக்ஷனில் தெரியும் அவர் லட்சணம் என்னன்னு.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஸ்லீப்பர் செல்லா தான் அவங்களெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அங்க போய் தகவல்களை எடுத்து எனக்கு தருவாங்க அப்படின்லாம் சொல்றாரு சார்.
உனக்கு என்னப்பா, என்ன வேணாலும் பேசலாம், நாங்கள் அப்படிலாம் பேச முடியாது தம்பி.
Okay sir. சீமான் விவகாரம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப
அவர் ஒரு பக்கமாக தான் இருப்பார் இதுக்கு மேலே அரசியலில். வாங்க போவோம்.
ஓகே சார். வெற்றிமாறனுடைய விடுதலை 2 படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து சமீபத்துல வெளியாச்சு. அதுல வந்து ஒரு வசனம் இருக்கு. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் பட்டாளத்தை மட்டும் தான் உருவாக்குவாங்க. அவங்களால தலைவர்களை உருவாக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம். எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து விஜயை வந்து நோக்கி தான் அவங்க வச்சிருக்காங்க. ஏன்னா வெற்றிமாறன் வந்து அரசியல் பேசக்கூடிய ஒரு படத்துல. ஸோ இது வந்து விஜயை டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு திமுக சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியும் இதை வந்து சொல்லி ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயை டார்கெட் பண்ணி தான் வச்சிருக்காரா வெற்றிமாறன்?
ஏன்னா வெற்றிமாறனுடைய இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் வாங்கி வெளியிடுது, அதனால் இந்த சந்தேகமாக அவங்களுக்கு இயல்பாக வரும். ஆனால் தத்துவம் இல்லாத தலைவர்கள், தத்துவம் இல்லாத நடிகர்கள்னு சொல்லலை, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்கள் தானே உருவாக்குவார்கள். அப்போது வெற்றிமாறன் தெளிவாக திமுகவை தான் அடிச்சிருக்கிறாப்புல. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏற்கனவே வெற்றிமாறன் சொன்ன விஷயத்தை உதாரணப்படுத்துவோம். அசுரன்ற படத்தில் பணம் இருந்தால் பிடுங்கிப்பானுங்க, நிலம் இருந்தால் அடித்து வாங்கிப்பானுங்க, கல்வி இருந்தால் மட்டும்தான் அவங்களால திருடிக்க முடியாது படிடான்னு சொல்லுவார். அப்போது காசு இருந்தால் அடித்து வாங்கிப்பானுங்க அப்படின்னாக்கா தொடர்ச்சியாக இப்போ திமுக மாமூல் கேட்குறது, எல்லா இடத்துலையும் கண்ட பஞ்சாயத்து பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு முதல்வர், முன்னாடி எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து விருகம்பாக்கத்தில் சேலம் மாறா பிரியாணியில் ஒருத்தன் பாக்ஸிங் பண்ணான், கவனிச்சிங்களா? அடித்தான் பிரியாணிக்காக. அந்த கடைக்கு நேரில் போய் மன்னிப்பு கேட்டு வந்தார்.
ஸோ காசு இருந்தால் அடிச்சுக்கிறது, அடித்து பிடுங்கிறது ஒன்று. ஏன் அவங்களுடைய சேலம் மாநாட்டில் கூட அண்டா புண்டாலாம் தூக்கிட்டு போனாங்க இல்லை, அதை கூட எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நிலம் இருந்தால் பிடுங்கிப்பானுங்க. இன்றைக்கு விவசாய நிலத்தை கூட பிடுங்கிட்டு குண்டர் சட்டம் போடுதா இல்லையா அந்த அரசாங்கம்? கவனிச்சிங்களா? இதுக்கு இன்னொரு உதாரணம், முதல்வர் அவர்கள் ஒரு இடத்துக்கு போய் செல்ஃபி போட்டார், இதுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா? Modern theatres. அப்போ அந்த நிலம் உரிமையாளர் கதறினார், அது ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அப்போ நிலம் இருந்தால் பிடுங்கிப்பாங்க. அப்போ யாரை சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடின்னா திமுகவை தான். அப்படித்தான் வந்து இதையும் நான் பார்க்குறேன். இதுவும் வந்து திமுகவை நோக்கி எரியப்பட்ட ஒரு கல்லாக தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது விஷயம், அவன் பொருளை எடுத்து அவனே போடுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே அந்த மாரி செல்வராஜ் செஞ்சார். ஒரு தலித் சமூகத்திலிருந்து வரக்கூடிய நபரை சபாநாயகராக உட்கார வச்ச அந்த கதை தான் மாமன்னன். அதை செய்து காட்டியது ஜெயலலிதா. ஆனால் அதை உதயநிதி வச்சு சம்பவம் செஞ்சாரா? அதே போல் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய பொருள் எடுத்து இவங்களை போடுற மாதிரி இந்த விஷயத்தை இவங்களை குறித்து சொல்லக்கூடிய சொல்லாடலை தான் நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், இந்த உதவி செய்கிறது அப்படின்னாக்கா என்ன தம்பி? சும்மா உதவினா என்ன செய்வாங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
காசோ பணமோ.
கொடுக்கலாம். கல்வியில் வந்து படிக்க முடியாமல் பின்தங்கி இருக்க மாணவ பிள்ளைகளுக்கு உதவி செய்யலாம், அந்த மாதிரி. இல்லை உணவு கொடுப்பது, இதெல்லாம் உதவி. சினிமா கூட்டு போகிறது உதவியா? இல்லை இல்லை. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை உருவாக்கி வச்சிருக்க லட்சணம். திமுக councillor ஒருத்தன், அந்த பையன், அவன் உதயநிதி குறித்து சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நம்ம அப்புறம் பேசுவோம்.
அதுவும் இல்லாமல் அண்ணன் நடித்த படம் இருக்கு இல்லையா, உதய அண்ணன் நடித்த 5 படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ, காலையில் 1000 பேருக்கு இலவச ஷோ பண்ணேன். காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணேன். அண்ணன் நடித்த 5 படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து அண்ணன்ட்ட அந்த மாலை போடுற டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணன் எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதை அண்ணனோட இதில் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
நல்லது நிறையா பண்ண லட்சணம்.
சார், இவரு இப்ப சமீபத்தில உதயநிதி அவர்கள் பிறந்தநாள் வந்துச்சுல்ல சார்.
ம்,
அதுல வந்து நெறைய பேருக்கு அன்னதானம் போட்டிருக்காரு. கறி விருந்து போட்டிருக்காரு.
யார்?
இவர் தான் ரிஷி கவுன்சிலர் மேலூர்ல இருக்காரு.
ம் ம்
ஸோ இப்ப மாறிட்டாருன்னு இல்ல சார். மொத அப்படி இருந்திருக்காரு. படத்த கூட்டு போயிருக்காரு. இப்ப அன்னதானம் போடுறாருல்ல.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை உருவாக்குனாங்களா உருவாக்கலையா? உருவாக்கியிருக்காங்கல்ல.
ஒரு கட்டத்துல அப்படி இருந்திருக்கலாம். இப்ப திருந்திட்டாருன்னு சொல்லலாம்.
இப்போ திருந்திட்டான்.
ம்.
சரி, உங்கள் பிறந்த நாளுக்கு நீங்கள் தானே ட்ரீட் கொடுக்கணும், நீங்கள் தானே உணவு கொடுக்கணும். ஏன் உதயநிதி பிறந்த நாளுக்கு இவன் கொடுத்தான்? உதயநிதி கை காசு செலவு பண்ணி கொடுத்தான், நீங்கள் அது செய்தி பார்த்தீங்களா? சொல்லுங்கள். மாணவ பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு
சார் அவரோட தொகுதியிலே நிறையா செஞ்சிருக்காரு சார். அவரோட பிறந்தநாள் அன்னைக்குன்னு திருவல்லிக்கேணியிலே போய் செஞ்சிருக்காரு நிறையா நிறையா மக்களுக்கு.
என்ன என்ன செஞ்சார்? கை காசு செலவு பண்ணி செஞ்சதா செய்தி காட்டுங்க என்கிட்ட. கட்சி காசு எடுத்து மக்களுடைய வரி பணத்தை எடுத்து செய்கிறதுன்றது எப்படி?
கட்சியும் அவங்க கட்சி தானே சார். கட்சி அவங்க கட்சி தானே.
கட்சி காசுனா நாங்கள் அரசாங்க காசு சொல்கிறேன். கட்சியிலேருந்துலாம் காசு எடுத்து செலவு பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் அவங்களுடைய கை காசு செலவு பண்ணி இப்போ விஜய் கொடுத்தாருல மாணவ பிள்ளைகளுக்கு தங்கம் உயரம் அது மாதிரி கொடுத்துருக்கிறாரா?
கிடையாதுல்ல சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் போயிட்டு இப்போ ஆள் அனுப்பிச்சு பாருங்கள், கேகே நகரில் இவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் எங்கே நடக்குது தெரியுமா? கேகே நகரில் நடு ரோடை பிளாக் பண்ணி, மக்கள் போகிற ரோடை பிளாக் பண்ணி சேரை போட்டு ஸ்டேஜ் போட்டு உட்காந்துட்டாங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது என்னன்னு சொல்லுவீங்க? யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறா நடு ரோட்டில் உட்கார வைக்கிறதுக்கு? உங்களால் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி செய்ய முடியாதா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்குன்னா பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற அளவுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இது இப்படி ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் தேவையா? அப்போ அந்த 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 ரோட்டில் போக முடியாமல் அங்கே மாட்டிக்கிற மக்கள் வந்து உன்னை தூத்துவானா புகழ்வானா? ஸ்கூலு நீங்கள் இன்னொரு ஸ்கூலில் பார்த்துட்டோம், நடராத்திரி மத்தியானம் 12 மணிக்கு மாணவ பிள்ளை நிற்க வச்சுட்டு என்ன சொல்ல வச்சாங்க சார்? ஹாப்பி பர்த்டே உதயண்ணா சொல்லுங்கள், ஹாப்பி பர்த்டே உதயண்ணான்னு சொல்லுங்கன்ட்டு.
உதயநிதி பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்.
வாழ்த்துன்றது பிறர் அவங்களாம் மனசு வந்து வாழ்த்தணும், புரியுதுங்களா? நீங்கள் கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் என்ன சார்? வாழ்த்துன்றது அவங்களாம் வாழ்த்தணும். நீங்களாக வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அமக்கலம் பண்ணிக்கிட்டு இந்த லட்சணத்தில் இவர் வந்து பிறந்தநாளுக்கு முதல் நாள் ஆய்வுக்கு போகிறாராம். அந்த ஆய்வுக்கத்தை நம்ம பொறுமையாக பேசுவோம். அப்போது இப்படியான ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தத்துவம் இல்லாத தலைவர்கள் இவர்களை தான் வந்து வெற்றிமாறன் சொல்வதாக தான் நான் பார்க்குறேன்.
சார், அதே அந்த விடுதலை பட ட்ரெய்லர்லயே விஜய வந்து இப்ப இந்த மாரி இழிவுபடுத்துற விதமா சொல்றதா சொல்லியிருக்காங்க. ஆனா கருணாநிதி அவர்கள வந்து ஒரு போற்று விதமா சொல்றதா அதே இந்த திமுக ஐடிகாரவங்கலாம் வந்து பதிவிடுறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படிக்காத நாங்க தண்டவாளத்துல தலை வச்சனால தான் இன்னைக்கு நெறைய பேர் படிக்கிறீங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. எதற்காக இந்த வசனம்? அதாவது கருணாநிதி அவர்கள வந்து உயர்வாகவும், விஜய் அவர்கள வந்து ஒரு மாரி இழிவுபடுத்துற விதமாவும் என்ன காரணம் சார்?
அந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு செய்தியை மறைக்கணும்னாக்கா திமுகவுடைய வரலாறு சொல்கிறேனே, ஒரு மாவட்டத்துக்கு செய்தி போனால் ஒட்டுமொத்த செய்தித்தாளை வாங்கிடுறது, வாங்கி எரிச்சிருவாங்க. அப்போ செய்தியை கடந்து போக முடியாது, அந்த மக்களுக்கு போய் சேராது. அதுபோல் அந்த காலத்தில் உருட்டின உருட்டெலாம் இருக்குல்ல, அதை எடுத்து இன்றைக்கி பொது வெளியில் போடும்போது என்னாகும்? இன்றைக்கி மீடியா வளர்ந்துருச்சு. இன்றைக்கி இப்போ கொண்டு வந்து வெற்றிமாறன் அவர் பொருள் எடுத்து அவங்கள சம்பவம் செய்கிற மாதிரி, நாங்கள் படிக்காதவங்களாம் தண்டவாளத்தில் தலை வச்சதுனால தான் இன்றைக்கி நீ கால் மேலே கால் போட்டு உட்காந்து படிக்கிறேன்னாக்கா, அப்போ காமராஜர் செஞ்சது என்னது? அப்போ கலைஞர் வருவதற்கு முன்னாடி யாருக்குமே கல்வி அறிவே இல்லையா? இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் படிக்க ஆரம்பித்தாங்களா? அப்போ இந்த ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்றதை கொண்டு வந்து காட்டுறாரு, வச்சு செய்யுங்கடான்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்கள் வாலிப காலத்தில் தண்டவாளத்தெல்லாம் வச்சு படுக்கிறது, வயசானதுக்கப்புறம் மெரினா பீச்சில் ஏர்கூலர் வச்சு உண்ணாவிரதம் மறுநாள் படுத்துக்கிட்டு சீன் போட வேண்டியது, இதை ரெண்டை தானே செஞ்சீங்க, வேறு என்ன செஞ்சீங்க? அப்படி இல்லாட்டி கலைஞர் வந்து தான் படிக்க வச்சார்னா, கலைஞர் வந்து புத்தகம் எழுதியிருக்காருல்ல, வெள்ளிக்கிண்ணம், வான்கோழி, நச்சுக்கிண்ணம்னு நிறைய எழுதியிருக்காரு தம்பி, ஃபுல்லாக ஏ கண்டென்ட்டு. இதை சிலபஸில் சேர்ப்பீங்களா? இல்லை இல்லை. அப்போது இப்படியான ஒரு விஷயத்தை கலைஞர் ஆரம்ப காலத்தில் செஞ்சிருக்கிறார். எப்படி வந்து கபட நாடகம் ஆடப்பட்டு இருக்கிறது? நீங்கள் இந்த கேள்வி என்கிட்ட கேட்கறத விட நாஞ்சில் சம்பத்திட்ட கேளுங்க. அவர் தான் சொன்னார், இவன் தண்டவாளத்தில் படுத்தேன் படுத்தேன்னு சொல்கிறான், இவன் படுத்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்மு, ட்ரெயின் வந்து நாலாவது பிளாட்ஃபார்முன்னு சொன்னார். இப்போ நீங்கள் போய் அவர்கிட்ட கேளுங்க என்ன சொல்கிறான்னு நம்ம பார்ப்போம், இல்லைன்னு மறுத்து பேசுகிறாரான்ட்டு. அப்போது இதுவும் வந்து நீங்கள் எதை செஞ்சாலும் விஜய்க்கு எதிராக நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் திரும்பும். எப்படிலாம் நாடகம் ஆடிருக்கீங்க, எப்படிலாம் மக்களை செஞ்சுருக்கீங்க, நீங்கள் வரலாற்றை மாற்றுறது, வரலாற்றை மறைக்கிறது. முதல்ல தமிழை தான் பெருமை என்னன்றது முதல்ல உணரணும்.
மொழியை நீங்கள் தூக்கி கொண்டாடணும். நீங்கள் உங்களுடைய மொழியை தூக்கி கொண்டாடினா தான் உங்களுடைய வரலாறு தெரியும். கல் தோண்டி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி உலகளாவில் நீங்கள் போங்கலாம், ஒரு இடத்துடைய பெயர் வந்து தமிழ் சார்ந்த பெயராக இருக்கும். வணிகம் பண்ணுறது கடல் மார்க்கமாக இன்றைக்கி போனோம், இன்றைக்கி அப்படி தான் பரவுச்சு. நம்மளுடைய பெருமையை பற்றி பேச ஆரம்பித்தா நம்ம வரலாறு தெரியும். நம்ம வரலாறு தெரிஞ்சால் தான் நம்ம நாட்டுக்காக போராடின மக்களை பற்றின அந்த விஷயம் புரியும். அப்படி இல்லாமல் போச்சுன்னா எல்லா இடத்துலையும் கலைஞர் பேர் தான் வந்து நிற்கும். தமிழராக அவர்கள் வரலாற்றை மறைப்பதற்கான இந்த வேலை இப்படி மறைக்கப்பட்டதுனால தஞ்சை பெரிய கோயில் இன்றைக்கி வரைக்கும் வந்து உலக அதிசயமாக வரப்படாமல் போயிருக்கு. உலகத்தில் ஒரு கோயில் காட்டுங்க அப்படி. அப்போ தமிழ் எந்த அளவுக்கு நுட்பமாக இருந்திருக்கான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவ்வளோதான் திமுக. திமுக வந்து மக்களை காவு வாங்குறது, பணம் படைச்சவன்ட்ட காசு வாங்குறது. ஒரே வரியில் சொன்னால் அவ்வளோதான் சொல்லணும் திமுக. கரெக்டுங்களா? அதானிட்ட காசு வாங்கினான்னு இப்போ ஒரு பஞ்சாயத்து வந்துக்கிட்டு இருக்கா? லாட்டி மாட்டின்ட்ட காசு வாங்கினாங்களா எலக்ட்ரோ பாண்டில்? இவ்வளோதான் திமுக.
Okay sir. Vijay அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு, அவர் வந்து களத்துல இறங்கி செயல்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். தொடர்ந்து எதுக்குனாலுமே அறிக்கை தான் விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு அரசியல்வாதி அப்படின்னா களத்துல இறங்கணும், பேட்டி குடுக்கணும், மக்கள் பிரச்சனைக்கு நேரா போய் சந்திக்கணும் அப்படின்னு தானே எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. விஜய் அவர்கள் அத பண்ணாம இருக்காரே. இது அவர பத்தி ஒரு நெகட்டிவ் ஒபினியன் தானே உருவாக்கும்.
இல்லை, நிச்சயமாக அது விஜய் அவர்கள் செட்பேக் ஆகும். விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கு இருப்பது போல் ஒரு செய்தி போட்டால் ஊடகம் வந்து தலைப்புச் செய்தியை எடுத்து போடுது. இன்றைக்கி ட்விட்டரில், Facebookல இன்றைக்கி வந்து YouTube பெருகிருச்சு, அதனால் வந்து செய்தியாக போடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. 6 மாதம் கழித்து விஜயோட செய்தி தலைப்புச் செய்தியாக வராமல் போவதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. அப்போ எலெக்ஷன் நெருங்கும் பொழுதே 6 மாதத்துக்கு முன்னாடி அஜெண்டா பேஸில் செட் பண்ணிடுவாங்க. சேனல்ஸ் எல்லாமே வந்து டிஎம்கே தனி சேனல், ஏடிஎம்கே தனி சேனல், bjp தனி சேனல், காங்கிரஸ் உள்ள சேனல்னு சொல்லி சேனல்ஸ்க்கெலாம் வந்து பேசிடுவாங்க. பேசிட்டாக்கா அந்தந்த இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க 90% டிஎம்கே பேஸ்டு சேனலாக இருக்கும், பார்த்துருக்கீங்கல்ல. ஸோ அந்த காலகட்டம் வரும்பொழுது சேனல் வந்து ஸ்ப்ளிட் ஆயிரும். அப்போது விஜய் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வருதுனாக்கா என்னன்னு சொல்லி பேச முடியும். இப்போது ஒன்றும் இல்லை சார், ஒரு மெயின் இஷ்யூ வருது சார். திமுகவே வழக்கம் போல் வந்து ஒரு அட்ராசிட்டி பண்ணுறாங்க, ஒரு வார்த்தையை உளறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ராமதாஸை குறித்து இவர் சொன்ன மாதிரி அப்போது அதிமுக என்ன சொல்லுச்சு எடப்பாடின்றது அவங்க பேசின ஃபுட்டேஜ் வரும். நாம் தமிழர் என்ன பேசினது, திரும்ப என்ன சொன்னார், வைகோ என்ன சொன்னார், இப்படி ஒவ்வொருத்தராக வரும். விஜய் என்ன சொன்னார்னு சொல்லும்பொழுது அறிக்கை தூக்கிய காட்ட முடியும். புரியுதுங்களா? ஒவ்வொரு கட்சி தலைவர் சொல்லி பேசின விஷயத்த தலைவர்கள் வரிசையில் தான் போட முடியும். அந்த கட்சியில் உள்ள கொள்கை பரப்பு செயலாளர்களோ செய்தி தொடர்பாளர்களோ தூக்கிட்டு அதை கொண்டு போய் அங்கே வச்சு பேச முடியாது. அவர்களே அந்த இடத்துல வந்து ஊடகம் கொண்டு போய் நிப்பாட்டாது. இன்றைக்கே பாருங்களேன், ஒரு டிபேட்டுன்னு ஒன்று நடக்குது. 4 பேர் கலந்துக்கிறாங்க ஒரு நெறியாளர், 3 பேர் திமுக காரனாக இருப்பான். பத்திரிக்கைக்காரன்ற போர்வையில் இருக்கும், அரசியல் விமர்சகன்ற போர்வையில் இருக்கும், திமுக காரன் ஒரு ஆள் உட்கார வச்சுருவாங்க. இந்த நெறியாளர் இருக்கவனு திமுக காரனை உட்காந்துக்கிட்டு அடிக்க வேண்டியது. விஜய் கட்சி சார்பாக பேசினாக்கா அவன் பேச விடுறதில்ல, அதிமுக பேசினா பேச விடுறதில்ல, யார் பேசினாலும் பேச விடாமல் இவர்களே ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்களா இப்போ.
இப்போ இப்படி தான் இந்த நிலைமை போய்கிட்டு இருக்கணும் பொழுது அப்போ விஜய் அவர்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் சினிமாவில் இத்தனை வருஷம் இருந்திருக்கிறீங்க, ஒன்றுமே இல்லை, ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் கூட வீடியோவை பேசி வெளியிடுங்க. நாளைக்கு அதை தூக்கி பசங்க ட்ரெண்ட் பண்ணி எங்கள் தலைவர் இப்படி சொல்லியிருக்காருன்னு நீங்கள் சொன்னது கொண்டு போய் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறும். அதை செய்யாமல் நீங்கள் வெறும் லெட்டர்லேயே அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய மைனஸாக மாறும்.
கமலஹாசன் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது, தேர்தல் டைம் அப்போ வந்து அரசியல் பிரச்சாரம் பண்றாரு, அரசியல் பண்றாரு. ஆனா அதுக்கப்புறம் படப்பிடிப்பு அது மாரி சம்பந்தங்கள்ல பிஸி ஆயிடுறாரு. அதே மாரி தான் இப்போ விஜயும் அதே மாரி தான் பண்றாரு. இப்போ அவர மாரி தானே இவங்களும் பார்ப்பாங்க. இவரும் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி தான் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இவர் மேல கட்டமைக்கப்படும்ல.
அதுக்கு தான் சொல்கிறேன், அப்புறம் கமலஹாசன் மாதிரி காணா போயிருவீங்கல்ல. அப்புறம் கமலஹாசன் இப்போ சொன்னார் பாருங்க, யாரும் என்னை உலகநாயகன் என்று கூப்பிடாதீங்கன்ட்டு. உங்களை அரசியலுக்கே யாரும் கூப்பிடல.
ஏன்னா இன்ன வரைக்கும் அவரோட மாவட்ட செயலாளரா இருக்கட்டும், எந்த ஒரு பிரமுகர்களுமே அவர இன்னும் அறிமுகம் கூட படுத்தல. கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆகப்போகுது. ஆனா இன்னும் எதுவுமே ஒரு மாவட்ட செயலாளரா இருக்கட்டும், ஒரு செய்தி தொடர்பாளர், கொள்கை பரப்பு செயலாளர் எந்த விதமான இதுவுமே அறிவிப்பே இல்லையே.
இல்லைங்க, மாவட்ட செயலாளர்லாம் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லைன்னு வச்சுங்களேன். ஏன்னா செல்லூர் ராஜாலாம் அப்படி ஒரு விஞ்ஞானி இருந்தாலும் ஜெயலலிதா போன பிறகு தான் நமக்கு தெரியும். நீங்கள் ஒரு சுப்பீரியர் பவராக நீங்கள் இருந்துகிட்டே கூட கட்சியை வழிநடத்திட்டு போயிடலாம். ஆனால் சுப்பீரியர் பவராக நீங்கள் இருக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து ஊடகத்தில் பேசணும். உங்களால் வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, Press Meet வைக்க தேவையில்லை. நீங்கள் அழகாக நீங்கள் சினிமாவில் விளாண்டுருந்துருக்கீங்களா, ஒரு மொபைல்லே ஒரு சின்ன வீடியோ எடுத்து ஒரு 5 நிமிஷமோ 3 நிமிஷமோ நீங்கள் அனுப்பிச்சிங்கனாக்கா அது பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். இந்த லெட்ரு கொடுக்கக்கூடிய அதிர்வலையை விட அது 100 மடங்கு ஏற்படுத்தும். அதுதான் உங்களுக்கு நாளைக்கு நடைபயணம் போனீங்க, நாளைக்கு மக்களை சந்திக்க போகிறீங்கனாக்கா இஷ்யூ பேஸில் நீங்கள் பேசின விஷயத்தை எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெறும் அறிக்கை மட்டும் வச்சுட்டு அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது.
Okay sir. எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.